இன்று திங்கட்கிழமை மற்றும் நவமி திதி என்பதால் புதிய சுப காரியங்களை தவிர்த்து இறை வழிபாட்டில் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது. இன்று திங்கட்கிழமை மற்றும் நவமி திதி இணைவதால் சிவன் மற்றும் சரஸ்வதி வழிபாடு சிறப்பு. சிவ வழிபாடு. திங்கட்கிழமை என்பதால் சிவபெருமானுக்கு வில்வ இலை அர்ச்சனை செய்வது மன அமைதியை தரும். ஓம் நம சிவாய மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்வது நல்லது. நவமி பரிகாரம். இன்று நவமி திதி என்பதால் துர்க்கை அம்மனுக்கு அல்லது சரஸ்வதி தேவிக்கு விளக்கேற்றி வழிபடுவது பயத்தை போக்கும். கல்வியில் தடையுள்ள மாணவர்கள் இன்று சரஸ்வதியை வழிபடுவது சிறப்பு. சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரம் நரசிம்மருக்கு உகந்தது. எனவே மாலை வேளையில் நரசிம்மரை வழிபட்டு பானகம், அதாவது வெல்லம் கரைத்த நீர் நிவேதனம் செய்வது எதிரிகள் தொல்லையை நீக்கும். எச்சரிக்கை: இன்று நவமி என்பதால் வண்டி வாகனம் வாங்குவது, புது தொழில் தொடங்குவது போன்ற சுபகாரியங்களைத் தவிர்ப்பது உத்தமம். ஓம் சொல்ல வேண்டிய மந்திரம்: சிவனுக்கு ஓம் ருத்ராய நமக, நரசிம்மருக்கு ஓம் நரசிம்ஹாய நமக. இதுபோன்ற மேலும் பல கருத்துள்ள தெய்வீக வரலாறுகள் அனைத்தையும் கேட்க Kyr YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணவும். நன்றி.